Shahanadawah நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வர்பு தான் பார்க்க போறோம். அதாவது வினைச்சொற்கள் அப்படின்னு சொல்லி, வினைச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. வினைச்சொல் அப்படின்னா என்ன? வர்பு அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய செயலுக்கு தான் வந்து வினைச்சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஏற்கனவே முன்னாடி வீடியோஸ்ல நான், நாங்கள், நீ, அவன், அவள் அப்படின்னு சொல்லி எல்லாமே படிச்சிட்டோம். ஷார்ட்ஸ்லயே நான் சொல்லியிருப்பேன் இல்லையா? பார்க்காதவங்க இன்ஷா அல்லாஹ் பிகினர்ஸ் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. ஏற்கனவே நம்ம போட்டிருக்கக்கூடிய வீடியோஸ் பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு புரியும். இதுல வந்து நம்ம படிக்கும்போது புரியாது. ஏன்னா நான் உங்களுக்கு அரபிக் பேசிக் வேர்டுன்னு சொல்லி நவுன் எல்லாம், அதாவது பெயர் சொற்கள் எல்லாத்தையுமே பேசிக் வேர்டு அப்படின்னு சொல்லி கொடுத்து உங்களுக்கு அந்த டாபிக்ல நான் வீடியோஸ் போட்டிருப்பேன். அதனால வந்து நீங்க எல்லாமே அதை பார்த்துருந்துருப்பீங்க. பார்க்காதவங்க இன்ஷா அல்லாஹ் பார்த்துட்டு வாங்க. அது தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் வினைச்சொற்கள் வச்சு அது வந்து பெயர் சொல் இல்லையா? நீ, நான், நாம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெயர் சொல். வினைச்சொற்கள் அப்படிங்கும்போது செய்யக்கூடிய செயல். அப்ப அது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வாக்கியங்களை உருவாக்க முடியும், ஒரு சென்டென்ஸை வந்து உருவாக்க முடியும். சரிங்களா? இப்ப நம்ம அதுக்கு பேசிக்கான 5, அதாவது இப்ப பிகினரா இருக்கீங்க, அரபி கத்துக்கிறீங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய 5 வர்பு மட்டும் நம்ம இப்ப பார்ப்போம். நம்ம வேற அன்றாட வாழ்க்கையில நம்ம எப்பவுமே செய்யக்கூடிய ரெகுலரா நம்ம செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம இப்ப படிக்க போறோம். அதாவது ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா எழுதுதல். இப்ப நான் எழுதிட்டு இருக்கேன் இல்லையா, எழுதுதல் இது என்னது? இது ஒரு வர்பு இல்லைங்களா? அதுக்கு எழுதுதலுக்கு வந்து அரபில கத்தப அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கத்தப. பொதுவா நம்ம வர்புக்கு வந்து எப்படின்னா அரபிக் வர்பு வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்னா ரூட் லெட்டர்ஸ் தேவை. ரூட் லெட்டர்ஸ், இந்த ரூட் லெட்டர்ஸ் வந்து எல்லாமே மூணு மூணு லெட்டரா தான் ஸ்டார்ட் ஆகும். அதாவது 3 எழுத்து. இப்ப காங்கிறது ஒரு எழுத்து, தாங்கிறது ஒரு எழுத்து, பாங்கிறது ஒரு எழுத்து இல்லையா? இப்போ இந்த மூணு மூணாதான் எல்லாமே தொடங்கும். அதுல இருந்துதான் வந்து நம்ம சென்டென்ஸ் வந்து அதாவது இப்ப எழுதுதல்னு இருக்கு, கத்தப அப்படிங்கும்போது எழுதுதல்னு இருக்கு இல்லையா? இது வந்து எப்படி எல்லாம் மாறும்? எழுதினான், எழுதுவான், எழுதினேன் அப்படின்னு சொல்லி வருது இல்லையா? அப்ப இதெல்லாம் எப்படி மாறுது அப்படிங்கிறதுக்கு அடிப்படையானது என்னன்னா இந்த 3 எழுத்து தான். ரூட் லெட்டர்ஸ்னு சொல்லுவாங்க. ரூட் லெட்டர்ஸ் எல்லாமே மூணு மூணா தான் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து செகண்ட் ஒன் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து எழுதுதல். எழுதுதல்ங்கிறது என்ன? ஒரு செயல் இல்லையா? நம்ம செய்யக்கூடிய வேலை, அதுக்கு வந்து வினைச்சொல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்ப எழுதுதல்னா என்ன? வர்பு. இங்கிலீஷ்ல வர்பு, தமிழ்ல வினைச்சொல். சரிங்களா? நான் ஏன் ரெண்டுத்துலயுமே சொல்றேன் அப்படின்னா, வர்புனா இங்கிலீஷ்ல படிச்சிருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களுக்கு வர்புனா என்னன்னு தெரியும். இங்கிலீஷ் தெரியாதவங்களுக்கு வினைச்சொல் அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு செந்தமிழ் புரியல அப்படின்னா நம்ம செயல் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது உங்களுக்கு புரியும் இல்லையா? இப்ப எழுதுறது என்ன? ஒரு வேலை. எழுதிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கும் போது அது ஒரு வேலை இல்லையா? எழுதினான், எழுதுவான், எழுதினேன், இது எல்லாமே ஒரு வேலை இல்லையா? செய்யக்கூடிய ஒரு செயல் இல்லையா? அப்ப இதுதான் வந்து வினைச்சொல். சரிங்களா? இதுக்கு இதுதான் அர்த்தம். அதுக்கு வந்து அரபில கத்தப அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து படிக்கிறது.
படித்தலுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கர அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கா ர அ, கர அ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கு இங்கிலீஷ்ல எழுதுறேன். கர அப்படிங்கிறது கா ர அப்படிங்கிறது 3 எழுத்து. சரிங்களா? ரூட் லெட்டர்ஸ் எல்லாமே அடிப்படையா 3 3 எழுத்தாதான் ஸ்டார்ட் ஆகும். அடுத்து கா த ப இல்லையா? கா த ப. கா ஒரு ரூட் லெட்டர்ஸ், தா ஒரு ரூட் லெட்டர்ஸ், அடுத்து பா ஒரு ரூட் லெட்டர்ஸ். சரிங்களா? அடுத்து மூணாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம போறது, அதாவது போனான், போவான், போனேன் அப்படி சொல்லுவோம் இல்லையா? அதுக்கு அடிப்படையானது என்ன அப்படின்னா போதல். வினைச்சொல் என்ன? போதல் இல்லையா? இப்போ இதுக்கு வந்து அரபியில போதலுக்கு வந்து அரபியில என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வஹப அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நல்லா பாருங்க, ரூட் லெட்டர் எல்லாமே 3 3 தான் இருக்கும்னு சொன்னேன்ல. இப்ப பாருங்க, கா த ப 3 லெட்டர், க ர அ 3 லெட்டர், வ ஹ ப 3 லெட்டர். இங்க நல்லா கவனிங்க, வஹப அப்படிங்கிறது வந்து நம்ம கோல்டு அப்படின்னு சொல்லி படிச்சோம். அரபியில வஹப அப்படின்னா கோல்டுன்னு படிச்சோம். அது வந்து நவுன். சரிங்களா? பெயர் சொல்லுல வஹப அப்படிங்கிறதுக்கு கோல்டு அப்படின்னு அர்த்தம். வர்ப்ல பாத்தீங்கன்னா, வினைச்சொல்ல பாத்தீங்கன்னா வஹப அப்படின்னா போதல், போனான், போவான் அப்படின்னு இந்த போங்கிற வார்த்தைக்கு சொல்லக்கூடியது வஹபன்னு சொல்லுவாங்க. அரபி எழுத்து தான், ஒரே ஸ்பெல்லிங், ஒரே லெட்டர், ஆனா ஒரு வார்த்தைக்கு 2 அர்த்தம். சரிங்களா? வஹப அப்படிங்கும் போது தங்கம்னு அர்த்தம், போ அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரிங்களா? அடுத்து நாலாவது வந்து என்ன அப்படின்னா வர்றது. இப்ப போதல் படிச்சோம்ல, அப்ப வர்றது, வருதல், இதெல்லாம் நம்ம ரெகுலரா நம்ம எப்பவுமே செய்யக்கூடிய விஷயங்கள் இல்லையா? படிக்கிறது, எழுதுறது, போறது, வர்றது, இதை வச்சுதான் நம்ம வாக்கியங்களை உருவாக்க முடியும். அதனாலதான் அடிப்படையான உங்களுக்கு 5 வாக்கியங்களை எப்படி உருவாக்கணும்னு அதுக்கான வினைச்சொற்களை நான் சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? இதை வச்சு எப்படி உருவாக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப பாருங்க, நாலாவது வந்து என்னன்னா வர்றது. வர்றதுக்கு வந்து அரபியில ஜா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ஜா அப்படின்னா வருதல் அப்படின்னு அர்த்தம். இதுவும் பாருங்க 3 எழுத்து, ஜீம் ஒரு எழுத்து, அலிஃப் ஒரு எழுத்து, ஹம்சா ஒரு எழுத்து. சரிங்களா? இதுவும் 3, இதுவும் 3, இது எல்லாமே ரூட் லெட்டர் எல்லாமே 3 3 தான் வந்து இருக்கும். அது வந்து எப்படி மாறுது, எப்படி வர்பு வரும்போது மாறுது அப்படிங்கிறது தான் வந்து நம்ம கவனிக்கணும். சரிங்களா? அடுத்து அஞ்சாவது பாத்தீங்க அப்படின்னா சாப்பிடுறது. அதாவது நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, ஏதாவது சாப்பிடுவோம் இல்லையா, ஸ்நாக்ஸோ சாப்பாடோ மீல்ஸோ ஏதோ ஒண்ணு. சரிங்களா? சாப்பிடுதல் அப்படிங்கிறதுக்கு வந்து அரபியில என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அக்கலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அ க ல, அக்கலை. இது வந்து தஹப. அடுத்து ஜாஅ, ஜாஅ. அடுத்து அக்கல. சரிங்களா? இது எல்லாமே மூணு மூணா இருக்கு பாத்தீங்களா? இப்ப கத்தபானா என்ன? எழுதக்கூடிய விஷயத்துக்கு வந்து கத்தப அப்படின்னு சொல்லுவாங்க. கிதாப் அப்படின்னா நம்ம புக்குன்னு ஏற்கனவே படிச்சிருக்கோம். அது வந்து பெயர் சொல்லல கிதாப் அப்படின்னா புக்கு. இங்க கத்தப அப்படிங்கிறது வந்து வினை சொல்லல எழுதுதல் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கர அப்படின்னா படித்தல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். தஹப அப்படின்னா போதல்னு அர்த்தம், தங்கம்னு அர்த்தம். பெயர் சொல்லல தஹபனா தங்கம், வினை சொல்ல வந்து போதல் அப்படின்னா தஹபாக்கு வந்து போதல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரிங்களா? ஒரு வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம், தங்கம்னு அர்த்தம், போன்னு அர்த்தம் தஹபங்கிற வார்த்தைக்கு. அடுத்து ஜா அப்படின்னா வருதல், வர்றது அப்படின்னு சொல்லி அர்த்தம். வந்தான், வருவான், வந்தேன், இப்படி எல்லாம் சொல்றதுக்கு அடிப்படையான வார்த்தை ஜா. அடுத்து அக்கல அப்படின்னா என்ன? சாப்பிடுதல். சரிங்களா? அக்கல அப்படின்னா சாப்பிடுதல். இப்போ இத வச்சு நம்ம பெயர் சொல்லலாம். ஏற்கனவே பேசிக் வேர்ட் படிச்சிட்டோம் இல்லையா? நான், நீ, நாம், அவன், அவள், அதெல்லாம் படிச்சோம் இல்லையா? இதை வச்சுதான் நம்ம உருவாக்க போறோம். அந்த வார்த்தையும் இந்த வார்த்தையும் சேர்ந்தா எப்படி உருவாக்கணும்? இப்ப இங்க எழுதுதல்னு இருக்கு இல்லையா? ஆனா அப்படிங்கும் போது நான் இல்லையா? அப்ப அதை வந்து நம்ம எப்படி சேர்த்து எழுதணும்? அப்ப கத்தப அனான்னு வருமா, இல்ல அனா கத்தபன் வருமான்னு நீங்க யோசிக்க கூடாது. அப்படி வராது, வேற மாதிரி வரும். இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்த வீடியோல போடுறேன். இதுக்கே டைம் வந்து ஜாஸ்தி ஆயிருச்சு, ஒரே வீடியோல ஃபுல்லா சொல்ல முடியாது. இதை வந்து நீங்க நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்புறம் பார்க்காதவங்க பிகினர் வந்து நீங்க நம்ம முன்னாடி போட்டிருக்கிற வீடியோஸையும் பார்த்து அதுல வந்து நீங்க வேர்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதையும் இதையும் வச்சுதான் நம்ம வாக்கியங்களை இனி உருவாக்க போறோம். இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்தடுத்த வீடியோல உங்களுக்கு எப்படி ஈஸியா அரபி பேசலாம்னு படிப்படியா உங்களுக்கு நான் சொல்லி கொடுப்பேன். சீக்கிரத்திலேயே நீங்க அரபி பேசிடலாம். பேசிக் அதாவது உங்களுக்கு ரொம்ப நீங்க சரளமா நீங்க அரபிக்காரங்க பேசுற மாதிரி இல்லைன்னா கூட உங்களுக்கு வேலைக்கு தகுந்த மாதிரி எப்படி வந்து இப்போ நீங்க வெளிநாட்டுல வேலை பாக்குறீங்க அப்படின்னா எப்படி ஈஸியா நீங்க வந்து பேசலாம், எப்படி அங்க சமாளிக்கலாம். இப்ப ஏதாவது வாங்க போறீங்க இல்ல வேலை செய்யற இடத்துல ஏதாவது கேட்கணும் அப்படின்னா கொஞ்சம் தயக்கமா இருக்கும் இல்லையா, புரியாத இடமா இருக்கும், புரியாத மொழியாவும் இருக்கும். அப்ப நீங்க இந்த மாதிரி அடிப்படையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் ஈஸியா கத்துக்க முடியும். மனப்பாடம் பண்ணாலாம் உங்களுக்கு லாங்குவேஜை வந்து கத்துக்கவே முடியாது. இன்ஷா அல்லாஹ் நான் அடுத்த வீடியோல போடுறேன். பிகினர்ஸா இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களோட சப்போர்ட் நீங்க கொடுத்துக்கிட்டே இருந்தாதான் அடுத்தடுத்து நானும் வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். உங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்க தாராளமா கேட்கலாம். அரபியில வந்து எப்படி பேசணுங்கிறத பத்தியோ இல்ல வேற ஏதாச்சும் டவுட் உங்களுக்கு அரபியை பத்தி உங்களுக்கு டவுட் இருக்குனாலும் நீங்க தாராளமா கேளுங்க. அதுக்கான நான் வந்து ஆன்சரும் பண்ணுவேன். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒரு டீட்டெயிலா ஒரு வீடியோவும் நான் போடுவேன் இன்ஷா அல்லாஹ். அடுத்த வீடியோல பார்க்கலாம். எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.